பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூப்பனார் அவர்களுடைய நினைவு தினத்தையொட்டி சென்னையில் இருக்கிற காங்கிரஸ் மைதானத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிதியமைச்சர், எந்த காங்கிரஸ் கட்சி இல்லாத நாட்டை உருவாக்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ மோடி, அவருடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் காங்கிரசுடைய பரம வைரிகளை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு மூப்பனார் சமாதியில திரு ஜி கே வாசன் ஒரு பெரிய கூட்டத்தை, பெரிய ஒன்றும் கிடையாது, ஒரு நினைவு கூட்டத்தை, நினைவஞ்சலியை நடத்தி இருக்கிறார். பல்வேறு சம்பவங்கள் அதில் நடந்திருக்கின்றன. இன்னமும் ஏன் இந்த காங்கிரஸ் மைதானத்துக்குள் மூப்பனாருடைய சமாதியை வைத்திருக்கிறீர்கள்? பொட்டலம் கட்டி கொடுங்கய்யா, எடுத்துட்டு போட்டோம், இதற்கு மேலும் பொறுக்காதீங்க. இதைத்தான் நாம் இந்த காணொலியிலே விரிவாக பார்க்க இருக்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த மூப்பனார் என்பவர் காங்கிரஸ் கட்சியை பெரிதாக தூக்கி நிறுத்தியது போல, காங்கிரஸ் கட்சியை பெரிய அளவிலே வளர்த்தது போல கதை கட்டி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவரெல்லாம் ஒன்றும் வளர்க்கல. காங்கிரஸ் கட்சியை வளர்த்தவர்கள், காங்கிரஸ் கட்சிக்காக ரத்தம் சிந்தியவர்களை வெளியேற்றியவர் இந்த மூப்பனார், அடித்து துரத்தியவர், முதலிலே போனவர், வெளியே போனவர் மாவீரன் பழ நெடுமாறன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மதுரைக்குள்ளே வந்தால், காமராஜர் வந்தால் நான் சேலையை கட்டி கொண்டு போகிறேன் என்று சவால் விட்ட மதுரை முத்துவுக்கு எதிராக இரண்டாயிரம் மாட்டு வண்டுகளிலே போய் மதுரை முத்துவை ஓட ஓட விரட்டிய மாவீரன் பழ நெடுமாறன் இந்திரா காந்தி அவர்கள் அடிபடும் பொழுது அந்த ரத்தத்தை, அந்த கல்வீச்சுகளை தன்மீலே வாங்கி கொண்டு ரத்தம் வடித்த, ரத்தம் சிந்திய பழ நெடுமாறன் மூப்பனாரால் வெளியேற்றப்பட்டார். அது மட்டுமா, சிவாஜி கணேசன் தாக்கு பிடிக்க முடிந்ததா? வெளியேற்றப்பட்டார். யாரால? மூப்பனாரால. ப ராமச்சந்திரன், இன்னும் நிறைய அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி பல்வேறு தலைவர்களை, செயல்படக்கூடிய தலைவர்களை, காங்கிரஸ் கட்சியிலே காமராஜருக்கு பின்னாலே நின்று கொண்டிருந்த பல்வேறு தலைவர்களை வெளியேற்றியவர் மூப்பனார். அவருடைய அருந்தவ புதல்வன் தான் மைதா மாவு இந்த ஜி கே வாசன். இவரால் காங்கிரஸ் கட்சி வளரவில்லை. காங்கிரஸ் கட்சியை வைத்து தன்னை வளர்த்துக் கொண்டார், தன்னை காப்பாற்றிக் கொண்டார், அவ்வளவுதான். மூப்பனார் இறந்துடுறாரு. நீ எங்கேயாவது கபிஸ்தலத்தில் கொண்டு போய் பத்தாயிரம் ஏக்கர் இருக்கு, அங்கே போய் புதைக்க வேண்டியதானே, இடமா இல்லை. காங்கிரஸ் மைதானத்திற்குள், தேனாம்பேட்டையில் இருக்கிற காங்கிரஸ் மைதானத்துக்குள்ள இந்த பக்கம் இருக்கின்ற ஒரு பழைய சன் தியேட்டர் ஸ்டா அந்த இந்த தியேட்டர் சன் தியேட்டர்னு நினைக்கிறேன், அந்த தியேட்டருக்கு அருகிலே அந்த பக்கத்தில் ஒரு இடத்த அப்படியே வளைச்சு அவர் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்குள்ள புதைச்சி வச்சுக்கிட்டு ஜி கே வாசன். அந்த சமயத்திலே புதைத்த அந்த இடத்தை த அப்படியே தன்னுடைய பராமரிப்பிலே வைத்திருக்கிறார். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் நான் புதைத்து விடுவேன் என்று மாறுதொட்டி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் சங்கிக்குழு. இன்றைக்கு ராகுல் காந்தி வாக்கு திருட்டை பற்றி மிகப்பெரிய எழுச்சியை மக்கள் மத்தியில் உருவாக்கிட்டு இருக்காரு. அந்த கும்பல் வந்து இங்க வந்து இப்ப மூப்பனாரை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், பிரதமராகி இருக்கலாமா? பிரதமர் பிரதமராகி இருப்பதை தடுத்தார் கருணாநிதி. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, நீங்க எல்லாம் இன்றைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்ற பல்வேறு கட்டுக்கதைகளை பல்வேறு விஷயங்களை பேசிவிட்டு சென்றிருக்கிறது ஒரு கும்பல். அதில் இந்த நிர்மலா சீதாராமன் இந்திய நிதியமைச்சர் அப்படி பேசியிருக்கிறார். கருணாநிதி உயிரோடு இருந்த போதெல்லாம் இவங்க பேசல. மூப்பனாரை பிரதமராகுவதை தடுத்த கருணாநிதியினுடைய ஆதரவை கொண்டுதானே வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். அன்றைக்கே கருணாநிதியுடைய ஆதரவு எங்களுக்கு தேவையில்லை என்று நீங்க போயிருக்க வேண்டியதானே. ஆக இப்படியெல்லாம் இவர்கள் பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாம அதை பற்றி பேசல. இனிமேலும் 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 மூப்பனாருடைய சமாதி அங்கே இருக்கணுமா என்பதை காங்கிரஸ்காரர்கள், காங்கிரஸ் தலைமை செல்வ பெருந்தகை தீர்மானிக்க வேண்டும். இனி எதுக்கே G K Vasan? G K வாசனும் அவருடைய நிழலும் தான் இங்கே இருக்கிறாங்க. அவரோடு இருந்த சக்தி வடிவேல் இப்ப காண என்ன ஆனார்னு தெரியல. முனவர் பாட்ஷா அவர் ஒதுங்கி போயிட்டாரு, ஏதோ அப்பப்ப தலையை காட்டுவார். முனவர் பாட்ஷா, சக்தி வடிவேல், இப்படி நான்கைந்து பேரை அடையாளம் சொல்லிவிடலாம். ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஜி கே வாசன் பின்னால் இருப்பவர்களை ஒரு வேனுக்குள்ள அடைச்சிடலாம். அவர் தன்னுடைய தகப்பனாருக்காக ஒரு பெரிய சமாதி காங்கிரஸ்க்கு மைதானத்துக்குள்ள பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மூப்பனார் ஆடாத ஆட்டம் என்ன? காங்கிரஸ் கட்சி சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்துவிட்டு பக்கத்தில் இருக்கிற காஸ்மோ காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு தான் போவார். கிளப்புனா தெரியுமா உங்களுக்குலாம்? ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கிளப்புனா தெரியாது. இந்த கிளப்புகள்லாம் வந்து வெள்ளைக்காரங்க உருவாக்குனது. அவங்க சீட்டாடுறதுக்கு, ரம்மி ஆடுறதுக்கு, தண்ணி அடிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் கிளப்பு உருவாக்கி வச்சுருந்தாங்க. Gymkhana club, boat club, mount ரோட்டில் காஸ்மோபாலிட்டன் கிளப்பு, அதெல்லாம் வெள்ளைக்காரன் காலத்தில் உருவாக்குனது. அந்த கிளப்புகளில் அவர்கள் போனதுக்கு பிறகு சமூகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள், மூப்பனார் போன்ற பணக்காரர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் அதில் மெம்பராகி சீட்டாடுவாங்க. மற்ற எல்லா விஷயங்களும் உண்டு. அப்பொழுது புகழ்பெற்ற நடிகையாக இருந்த ஒருவர், சூப்பர் ஸ்டாராக மின்னியவர், பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் படத்திலேயே விதவையாக நடித்தவர். இதுக்கு மேல நம்ம சொல்ல வேண்டியதில்லை. பிரியமான அந்த நடிகையை இவர் என்ன செய்தார் என்பதும், பான்பராக் போடுவார், கடுமையாக நிறைய பான்பராக் போடுவார் இந்த மூப்பனார் அவர்கள். பான்பராக் போட்ட வாயோட அவர் என்ன செய்கிறார் தெரியல, அடி வாங்கினார். இது யாருக்கும் தெரியாத தகவல், இப்பொழுது சொல்லித்தான் ஆக வேண்டும். இவரெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்றும் பெருசாக சேவை பண்ணலை. இந்த அம்மா பிரதமர் இந்திரா காந்தியா இருந்தவங்க அவரை வந்து கட்ட பஞ்சாயத்துக்கு அனுப்புனாங்களே ஒழிய வீழ்ந்து கிடந்த காங்கிரஸ் கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு இவர்களெல்லாம் போராடவில்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறந்ததற்கு பிறகு ப பழ நெடுமாறன், ப ராமச்சந்திரன் போன்று தொடர்ந்து தாக்கு பிடித்து கட்சியை, பழைய காங்கிரஸ் கட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் மூப்பனார் கட்சியை கொண்டு போய் இந்திரா காங்கிரஸ் அடகு வச்சுட்டு போயிட்டார். அதன் பிறகு மூப்பனார் அவர்களுடைய ஆதரவோடு இங்கே இருந்த லோக்கல் காங்கிரஸ்காரர்களை எல்லாம், காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம், காங்கிரஸ் கட்சிக்காக பாடுபட்டவர்களை எல்லாம், வாழப்பாடி ராமமூர்த்தியை, இவர் இன்னொருத்தர் தலைவராக இருந்த சுப்ரம், வாழப்பாடி ராமமூர்த்திக்கு அடுத்த தலைவராக இருந்தவர், இவர்களை எல்லாம் வெளியேற்றியதிலே, காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேற்றியதிலே இவருக்கு பெரும் பங்குண்டு மூப்பனார் அவர்களுக்கு. ஆக மூப்பனார் அவர்களை இப்பொழுது இறுதியாக அவருடைய மகன் காங்கிரஸ் கட்சியை அழிக்க நினைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை கூட்டி வந்து இங்கே வந்து ஆட்டம் போடுகிறார். அவருடைய சமாதி இருப்பதனால் தானே காங்கிரஸ் மைதானத்துக்குள் காங்கிரஸ் தலைவர்களை கேட்காமல், அவர்களுடைய அனுமதி இல்லாமல் இவர்கள் வந்து ஆட்டம் போடுகிறார்கள். இதற்கு மேலும் இந்த சமாதி இங்கே இருக்க வேண்டுமா என்பதை செல்வ பெருந்தகை போன்ற காங்கிரஸ்காரர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். பொட்டலங்கட்டி கொடுத்து அனுப்புங்கய்யா. யார் இதனால இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய புரட்சியெல்லாம் வெடிக்காது, ஒன்றும் ஒன்றும் நடக்காது, அதெல்லாம் முடிந்தது. மூப்பனாருடைய யோக்கியதையெல்லாம் தெரியும், அவரோடு இருந்தவர்களுக்கே தெரியும். பதவிக்காக எம்எல்ஏ எம்பி பதவிக்காக பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் எல்லாம் அவருக்கு பின்னாடி ஜால்ரா தட்டிக்கிட்டு இருந்தாங்க. ப சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள். ப சிதம்பரம் இப்ப இல்லை, இங்கே இருக்கார் காங்கிரஸ் கட்சியிலே. இந்த பக்கம் இருந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறார் ப சிதம்பரம். சிவகங்கை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அழிச்சு முடிச்சிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள் தான் மூப்பனாரோடு இருந்தார்கள். மூப்பனார் எப்படி காங்கிரஸ் கட்சியை வளரவிடாமல் அழித்தாரோ அதே வேலையை அவரோடு இருந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் இனிமேல் இவர்கள் எப்பொழுது சரி செய்து காங்கிரஸ் கட்சியை முன்னுக்கு கொண்டு வரப் போகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. குறைந்தபட்சம் இந்த ஜி கே வாசனுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஜி கே வாசனுக்கு, இந்த நிர்மலா சீதாராமனுக்கு, அங்கே வந்து முழங்கியவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கின்ற விதமாக அந்த இடத்துக்குள்ள ஊருக்குள்ள சமாதி இருக்கக்கூடாது. அது சமாதிக்கான இடம் இல்லை. அதெல்லாம் மாநகராட்சியில் பெர்மிஷன் வாங்கினாங்களா இங்கே புதைக்கிறதுக்கு? அதெல்லாம் கிடையாது. அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க பண்ணியிருக்காங்க. ஆகவே காங்கிரஸ் கட்சி உடனடியாக நடவடிக்கை எடுத்து அங்கே இருக்கிற மூப்பனாருடைய சமாதியை அகற்றி அவர்கிட்ட ஜி கே வாசன்ட்ட கொடுத்து விடுங்க, சுமந்துக்கிட்டு போகட்டும்.
இப்படியெல்லாம் செய்தால்தான் காங்கிரஸ் கட்சிக்கு கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இருக்கிறது என்று மக்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு தெரியும், வந்து சேருவாங்க. பழைய மாதிரி மாவாட்டிக்கிட்டு இருக்காதீங்க. உறுதியான நடவடிக்கை எடுத்து ஜி கே வாசனுக்கு ஒரு பதிலடியை தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.